வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள். திமுக அரசின் நலத்திட்டங்கள் பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க நிர்வாகிகள் திறன்பட செயல்பட வேண்டும் என தெற்கு பொறுப்பாளர் அமுதபாரதி வேண்டுகோள். பொள்ளாச்சி தெற்கு நகரத்திற்குட்பட்ட 17 வார்டுகளிலும் பொது உறுப்பினர்கள் கூட்டம் பொறுப்பாளர் அமுதபாரதி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் நிர்வாகிகளிடையே பேசிய அமுதபாரதி, தமிழக மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டி தமிழக முதல்வர் செயல்படுத்தி வருகிறார். அவர் கொண்டு வரும் திட்டங்கள் அனைத்து தரப்பு மக்கள் பயன்பெறும் வகையில் திமுக நிர்வாகிகள் ஒவ்வொரு வீடாகவும் சென்று திண்ணை பிரச்சாரம் மூலமாகவும் அரசின் திட்டங்களை கொண்டு சேர்க்க வேண்டும். செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாள் அன்று ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்த குடும்பங்கள் கூடி மண், மொழி, மானம் காப்பதற்கான உறுதிமொழியை முன்மொழிய வேண்டும் எனவும், வருகின்ற செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழா நமது குடும்ப விழா குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள வேண்டும் என்றார். இக்கூட்டத்தில் கோவை தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப துணை அமைப்பாளர் சதீஷ், நகர கழக துணை செயலாளர்கள் தர்மராஜ், நாச்சிமுத்து, நகரமன்ற உறுப்பினர்கள் செந்தில், செயலாளர் நாகேந்திரன், ஆறுமுகம், லோகு உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆனைமலை அடுத்து ஆழியார் LF colony Sri Selva Vinayagar Sri Balamurugan கோவில் கும்பாபிஷேக விழா நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்பு. ஆனைமலை செப்டம்பர் 14 ஆனைமலை அடுத்து ஆழியார் LF காலனியில் அமையப்பெற்ற ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் ஆகம சிற்ப சாஸ்திரப்படி கர்ப்பகிரகம், மகா மண்டபம், விநாயகர் சந்நிதி, முருகன் சந்நிதி, திருமதில் பிரகாரம், கோபுரங்கள் வர்ணம் தீட்டுதல் போன்ற திருப்பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் ஸ்ரீ செல்வ கணபதி ஸ்ரீ பாலமுருகன் நூதன ஆலய மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை 5 மணிக்கு நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்ட கிராமத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோயில் கோபுரத்தில் அமைக்கப்பட்ட கலசத்துக்கு பல்வேறு நதிகள் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் விநாயக பெருமானுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அனைத்து பக்தர்களும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பொள்ளாச்சி கோவை ரோடு பொதுப்பணித்துறை அலுவலக வளாகத்தில் 2 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய ஆய்வு மாளிகை கட்டிடப் பணிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி தொடங்கி வைத்தார். பொள்ளாச்சி சாந்தி தியேட்டர் எதிரே பொதுப்பணித்துறை அலுவலகங்கள் செயல்பட்டு வருகிறது.
வளாகத்தின் ஒரு பகுதியை புதிய ஆய்வு மாளிகை 2 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டுவதற்கான அறிவிப்பை தமிழக அரசு அறிவித்தது. அதன்படி புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளை பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில தகவல் தொழில்நுட்ப இணை செயலாளர் மருத்துவர் மகேந்திரன், பொள்ளாச்சி நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீதகிருஷ்ணன், நகராட்சி ஆணையாளர் கணேசன், தலைமை செயற்குழு உறுப்பினர் மு.க. முத்து, பொள்ளாச்சி தெற்கு பகுதி பொறுப்பாளர் அமுத பாரதி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சியில் இயங்கி வரும் பட்டாம்பூச்சி இலக்கிய அமைப்பு நிர்வாகிகள் பொள்ளாச்சி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் ஆதரவற்ற முதியோர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பசியில்லா ஞாயிறு என்ற நோக்கத்தில் உணவு வழங்கும் நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதன்படி உணவு வழங்கும் நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் பொள்ளாச்சி முருகானந்தம் தலைமை தாங்கினார். நோயாளிகள் நலசங்க உறுப்பினர் மன்னூர் ராமர் முன்னிலை வகித்தார். இதில் பொள்ளாச்சி RRR engineers மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவன தலைவர் எம் ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு உணவு வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் மருத்துவமனையில் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதி கிராமம் சேர்ந்தவர்கள் உள்நோயாளிகளுக்காக தங்கி சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இவர்களுடன் உறவினர்கள் மற்றும் ஆதரவற்றோர்கள் சுமார் 250க்கும் மேற்பட்டோர் மதிய உணவு, தண்ணீர் பாட்டில்கள், முட்டை, இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பட்டாம்பூச்சி சமூக நல அமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கோவை தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட சூலூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை சட்டமன்ற தொகுதிகளில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் 2 லட்சம் குடும்பத்திற்கு 5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இணைந்துள்ளதாக கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் தெரிவித்துள்ளார்.
ஓரணியிலே தமிழ்நாடு என்ற இயக்கத்தில் 4 தொகுதிகளிலும் சேர்த்து 2,21,002 குடும்பங்கள் இணைந்துள்ளன. அதே போல உறுப்பினர்களாக 5,02,545 உறுப்பினர்களை நாங்கள் உறுப்பினராக சேர்த்திருக்கின்றோம். அந்த உறுப்பினர்களை எல்லாம் சேர்த்து நாளை நடைபெற இருக்கின்ற பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு பூத்துகளிலும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. நான் இந்த இயக்கத்திலே சேர்க்கப்பட்ட குடும்பங்களிலே இருந்து அனைவரையும் அந்த பூத்துகளிலே ஓர் இடத்திற்கு வரவழைத்து அங்கு உறுதிமொழி ஏற்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே போல் செப்டம்பர் 17 அன்று கரூரிலே மாபெரும் முப்பெரும் விழா மாநாடு நடைபெற இருக்கின்றது. அந்த முப்பெரும் விழா மாநாட்டிலே தலைவர் அறிவித்த உறுதிமொழிகளை ஏற்பதுடன் இந்த குடும்பங்களிலே நாங்கள் உறுப்பினராக சேர்த்த குடும்பங்களிலே இருந்து ஒவ்வொருவரையும் அதிலே கலந்து கொள்ள ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே போல் 20ஆம் தேதி இந்த தீர்மானத்தை விளக்கி தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. கோவை தெற்கு மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்ற அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கழகத்திலே புதிதாக இணைந்த அந்த 21,000 குடும்பங்களிலிருந்து ஒவ்வொருவரையும் அந்த பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து சென்று அந்த பொதுக்கூட்டத்தை மாபெரும் வெற்றியாக செய்ய முடிவு செய்துள்ளோம்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.